திருக்குறள் சிந்தனை. காதலன். என் காதலி தன் அழகிய மைதீட்டிய கண்களால் என் மீது இருவகை பார்வைகளை வீசுகிறாள். ஒன்று என்னிடத்து காதல் நோயைச் செய்தது, இன்னொன்று அந்நோய்க்கு மருந்தாகி நின்றது என்றான். எவ்வாறென்றான் நண்பன். நான் ஒருதலையாக காதலித்தவள் என் மீது விருப்போடு இருக்கின்றாளா வெறுப்போடு இருக்கின்றாளா என்று அவளை கவலையோடு பார்த்தேன். அவளும் குறிப்பறிந்து கொண்டு கனிந்து பார்த்தாள். உடனே எனக்கு காதல் நோய் தந்துவிட்டது அப்பார்வை. அதனால் துன்பமடைந்து மருகி நின்றேன். அவளும் புரிந்து அறிந்து கொண்டு என் மீது கனிந்து இசைந்த பார்வையை வீசினாள். ஆகா, என் காதலி ஒரு பார்வையால் எனக்கு துன்ப நோயை தருகின்றாள், மறு பார்வையால் அந்நோய்க்கு மருந்தாகியும் நிற்கின்றாளே என்று அகம் மகிழ்ந்து நின்றேன் என்றான். இதனை தெய்வப்புலவர் ஓர் ஓரங்க நாடகமாக்கி குறிப்பறிதல் அதிகாரத்தில் இருநோக்கு இவள் உண்கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒன்று அந்நோய் மருந்து என்றார். நாளையும் சிந்திப்போம்.